பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ராதிகா நினச்ச மாதிரியும் ஆசைப்பட்ட மாதிரியும் கோபிக்கிட்ட இருந்து டிவோர்ஸ் கிடச்சிருது. ஆனாலும் இங்கே கோபிக்கிட்ட ராதிகா கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு உங்ககிட்டேருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், ஆனால் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களான்னு கேட்க இங்கே கோபியும் ரொம்பவே சந்தோஷமாக கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என் வீட்டில் உள்ளவங்க உன்னை பற்றி எதுவும் சொல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் ராதிகா, நீ வா அப்படின்னு சொல்லி அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே ஏற்கனவே ஈஸ்வரி செழியன் எல்லாருக்குமே இங்கே கோபி வந்து ராதிகாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதால இங்கே ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. பாத்தியா செழியா, எத்தனை நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா, உன் அப்பா கோபி எடுத்த முடிவு பெரிய தப்பான முடிவுன்னு நினச்சேன். இப்போ அந்த ராதிகா பிரிஞ்சு போக போகிறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனியாவது என் பையன் கோபி இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் எனக்கும் நிம்மதியாகவே இருக்கும் அப்படின்னு என்றைக்கும் இல்லாமல் கோபியும் ராதிகாவும் பிரிஞ்சதால ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சமயம் கோபி ராதிகாவை கூட்டிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு. இதை பார்த்த உடனே அவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்த ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இந்த கோபி ராதிகாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டான்னு பார்த்தா மறுபடியும் எதுக்காக இந்த ராதிகாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வரான்னு தெரியலையே, மறுபடியும் இந்த வீட்டில் தான் தங்க போறாங்களா அப்படின்ற மாதிரி பார்க்க அங்கே வந்த கோபியும், அம்மா நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே முடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்ல, அதான் முடிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்காக இந்த ராதிகாவை கூட்டிகிட்டு வந்தேன்னு கேட்க ராதிகா சொல்கிறாங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் எல்லாரையுமே பார்த்துட்டு அப்புறமா ஊருக்கு கிளம்பணும்னு நினச்சேன், அதனால தான் பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன். நான் இங்கே வந்தது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுன்னு தெரியும், ஆனாலும் இங்கே இத்தனை நாள் நான் இந்த வீட்டில் தங்கி இருந்திருக்கேன், ஒரே ஒரு முறை இந்த வீட்டை பார்த்துட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் பேசிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் அமைதியாயிடுறாங்க ஈஸ்வரி. அங்கே பாக்கியாவோட வீட்டில் ராதிகா கொஞ்ச நேரம் எல்லார்கிட்டேயுமே பேசிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இனியா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா இனியா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் அப்பா உங்கள் கூட தான் இருக்க போகிறாரு. நீங்கள் எல்லாரும் நினச்ச மாதிரி நான் கோபியை டிவோர்ஸ் பண்ணிட்டேன், கோபியை எல்லாரும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, உங்கள் கூட இருந்தால் தான் கோபி சந்தோஷமாக இருப்பார்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்ல இங்கே இனியா சொல்கிறாங்க, எத்தனையோ நாள் உங்களை அவமானப்படுத்தியிருக்கேன், திட்டியிருக்கேன், ஆனால் இப்படி ஒரு முடிவு நீங்கள் எடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இங்கே மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க இனியா. பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த ராதிகா பாக்கியா சமைச்சு கொடுத்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீ எதுக்காக மறுபடியும் ராதிகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த கோபி, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே செழியனும், அப்பா நீங்கள் அந்த ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்க, ஆனால் இப்படி பிரிஞ்சு நிற்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்ல, போதும் செழியா, இனியும் இந்த கோபிக்கும் ராதிகாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத, இங்கே கோபி கண்டிப்பாக இனி பாக்கியா கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறான், பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்ல ஆனால் இனியா இது எதையுமே கண்டுக்காம ஃபோனில் ஏதோ செஞ்சிட்ருக்கிறத ஜெனி கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே செழியன் கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக பாட்டி என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்க போகிறதே இல்லை செழியா. ஏன்னா பாக்கியா ஆண்டி அவங்க முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் இங்கே கோபி அங்கிளும் பாக்கியா ஆண்டியும் ஒன்று சேர வாய்ப்பு இல்லை. அவர் என்ன சாதாரண பிரச்சனையாக செஞ்சார்? பாக்கியா ஆண்டியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சதுக்கு காரணமே இந்த கோபி அங்கிள் தானே. அது மட்டும் இல்லை, இப்போ பாக்கியா ஆண்டி ரொம்ப நிம்மதியாக தனியாக தன்னுடைய ஹோட்டலை எவ்வளோ சந்தோஷமாக நடத்திட்டு இருக்காங்க. மறுபடியும் கோபி அங்கிள் அவங்க வாழ்க்கைக்குள்ளே வரதை பாக்கியா ஆண்டி மட்டும் இல்லை நானே விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜெனி இப்படி பேசுறத பார்த்துட்டு ஈஸ்வரி முறைக்கிறாங்க. ஆனாலும் இனியா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத ஜெனி பார்த்துட்டு, ஆமா இனியா என்ன செஞ்சிட்டு இருக்க நீ? அங்கே ஃபங்க்ஷன்லேயும் ஃபோட்டோ எடுத்து யாருக்கோ அனுப்பிக்கிட்டே இருந்தேன், இப்போ வீட்லேயும் யாருக்கோ என்னவோ பேசிக்கிட்டே இருக்க, என்னதான் செய்கிற, அந்த ஃபோனில் அப்படி என்னதான் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க ஜெனி. உடனே இனியாவும், அக்கா அது வேற ஒன்றும் இல்லைக்கா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோ அனுப்பிட்டுருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் என்னக்கா சந்தேகப்படுற மாதிரியே கேட்குறீங்க, நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்க்கா, என்னை நம்புங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இனியா சொல்லிகிட்டு இருக்கும்போது ஜெனி சொல்கிறாங்க, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனாலும் ஃபங்க்ஷன்லேயும் அவ்வளோ ஃபோட்டோ எடுத்த, வீட்லேயும் எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ எடுத்து யாருக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்க, இதெல்லாம் என்னவோ எனக்கு சரியாக படலை. நீ படிக்க வேண்டிய நேரம் படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும், தேவையில்லாமல் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் தப்பு இனியா. நீ நல்லா படிக்கணும், முன்னேறணும், ஒரு பெரிய வேலைக்கு போகணும்னு இங்கே பாக்கியா ஆண்டி மட்டும் இல்லாமல் கோபி அங்கிளும் ஆசைப்படுறாங்க. ஏன் வீட்டில் உள்ள எல்லாருமே அப்படி தான் நினச்சிட்ருக்கோம். அதனால் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து, நீ ஃபோனில் வேறு ஏதோ வேலை செய்கிறேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ஃபோன் எடுத்து ஏன் கையில் வச்சுக்கிற, இப்போ காம்படிஷனும் இல்லை, நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு பாரு, ஃபோனை வச்சுட்டு படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையுமே பாக்கியா ஒரு பக்கம் கவனிக்கிறாங்க. நானும் இதை தான் யோசித்தேன், இந்த இனியா தேவையில்லாமல் அதிகமாக ஃபோட்டோ எடுக்கிறா, யார்கிட்டையும் ஒழுங்காக பேசாமல் யாருக்கோ அந்த ஃபோட்டோவை அனுப்புறதுல மட்டும்தான் ஆர்வமாக இருக்காளே தவிர்த்து வர வர இவ ஒழுங்காக படிக்கிறது கூட இல்லையே, என்ன ஏதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியலட்சுமி. இன்னொரு பக்கம் இங்கே வந்து ஈஸ்வரி பாக்கியாவை கூப்பிட்டு மெதுவாக பேசுகிறாங்க. பாக்கியா, உன் ஃப்ரெண்டு ராதிகா இப்போ பெங்களூருக்கு கிளம்பி போயிட்டா, என் பையனும் இப்போ இங்கே ராதிகாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்கான். ஆனால் நீ என்னவோ தனியாக தானே இருக்க, பேசாமல் நீ ஏன் கோபியை ஏற்றுக்க கூடாது? என்னதான் வந்து எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருந்தாலும் கோபி மனசு மாறிட்டான், உன்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டான், இனி கோபியால் உனக்கு பிரச்சனை வராது, நல்லது மட்டும்தான் நடக்கும்னு கோபியை எத்தனை முறை உனக்கு உதவி செஞ்சுருக்கான். அதனால் நீ பேசாமல் கோபியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? உன் பசங்களுக்காக நீ ஒரு நல்ல முடிவெடுக்க கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் அதனால் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. இதை கேட்டுட்டு தாங்க முடியாத பாக்கியாவும், அத்தை என்ன பேசுகிறீங்க அத்தை, நான் இப்போ தான் அத்தை சந்தோஷமாக இருக்கேன். என்னைக்கு உங்கள் பையன் கோபி என்னை ஏமாற்றி டிவோர்ஸ் கொடுத்தாரோ அன்னையிலேருந்து தான் இந்த பாக்கியா யாருன்றது எனக்கு தெரிய வந்தது. என் முயற்சியால் இப்போ நான் முன்னேறிக்கிட்டே இருக்கேன். இங்கே கோபி என் வாழ்க்கையில் இருந்தப்ப இல்லாத சந்தோஷம் எனக்கு இப்போ இருக்குது. ஆனால் மறுபடியும் கோபியை என் வாழ்க்கையில் ஏற்றுக்கணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. அப்படிப்பட்ட தப்பை நான் என்றைக்குமே செய்ய மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வயசாயிருச்சு, உங்களை பார்த்துக்க நாங்கள் எல்லாரும் இருக்கோம். உங்கள் பையன் கூடயே இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க, கோபியும் கூடயே இருக்காரு. என் வீட்டில் இருக்கிறாரு கோபி. அதை பற்றி கூட நான் பெருசாக எடுத்துக்காமல் அமைதியாக தானே இருக்கேன். மறுபடியும் நான் கோபியை ஏற்றுக்கவே மாட்டேன். அப்படி ஏற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கவும் நினைக்காதீங்க. அதனால் பேசாமல் இதை பற்றி யோசிக்காமல் நல்லா ரெஸ்ட் எடுங்கத்த அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கும்போது யாருக்குமே தெரியாமல் இனியா மாடியில் அவங்களுக்கு பிடிச்ச அந்த பையன்கிட்ட, விரும்புகிற அந்த பையன்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன்கிட்ட இனியா சொல்கிறாங்க, நான் படிக்கிறேன்னு பொய் சொல்லிட்டு உன்கிட்ட பேசணுன்ற ஆசையில் யாருக்கும் தெரியாமல் மாடியில் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம் என்ன செய்கிற அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரமாக இனியா இப்படி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத ஜெனி பார்த்தது மட்டும் இல்லாமல் மாடியில் போய் கவனிக்கிறாங்க. அப்போ தான் இனியா வந்து ஒரு பையனை விரும்புகிறாங்க. அவன்கிட்ட தான் இவ்வளோ நேரம் ஃபோன்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ எல்லாத்தையுமே அந்த பையனுக்கு தான் அப்போ இனியா அனுப்பிட்டுருக்காங்க போல் அப்படின்ற உண்மையை ஜெனி கண்டுபிடிக்கிறாங்க. அதனால ஜெனி ரொம்பவே கோவத்தில் இனியா ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதே இனியா கிட்ட போயிட்டு ஃபோனை வாங்கி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இனியா செய்கிற? உன்னை நல்லா பார்த்துக்கணும், நல்லா படிக்க வைக்கணுன்றதுக்காக உன் அம்மா தான் வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் ஹோட்டலில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. உனக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச காலேஜ்லேயும் சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனால் நீ என்னடானா யாருக்கும் தெரியாமல் யார் யார்கிட்டயோ வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்க. இப்போ இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க, அக்கா நான் ஒன்றும் யார்கிட்டயோ பேசல, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஜெனியும், இதுக்கு மேலே ஏதாவது பேசுன பலார்னு வெளுத்து வாங்கிடுவேன். நீ என்ன பேசுன, யார்கிட்ட பேசுன, எதுக்காக பேசுகிறேன்னு எனக்கு எல்லாமே தெரியும். இப்போ இது உனக்கு வயசு இல்லை, தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காத. என்ன திடீர்னு கல்யாணம் செய்யணும்னு உனக்கு ஆசை வந்துருச்சா? படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறமா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு வீட்டில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீ இப்போவே தேவையில்லாமல் ஃப்ரெண்டுன்னு சொல்லி யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்க. நீ முதல்ல கீழே வா இனியா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அக்கா என்னை விடுங்க, நான் எந்த தப்பும் செய்யலை. நீங்கள் போய் கீழே தேவையில்லாமல் என்னை பற்றி சொன்னாலும் நான் அவங்கள எதிர்த்து பேச தான் செய்வேன். அது மட்டும் இல்லை, எனக்கு எப்படி வீட்டில் உள்ளவங்கெல்லாம் முக்கியமோ அதே மாதிரி என் ஃப்ரெண்டும் முக்கியம்தான்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் இனியா, நீ அதிகமாக பேசுகிற, நீ முதல்ல கீழே வா. நீ என்ன செய்கிற, படிக்கிறேன்னு சொல்லி குடும்பத்தை ஏமாத்துற எல்லாத்தையும் நானே புரிய வைக்கிறேன்னு சொல்லி அங்கே கீழே ஜெனி இனியாவை கூட்டிகிட்டு போக அந்த சமயம்தான் இங்கே ஈஸ்வரி தேவையில்லாமல் பாக்கியா கிட்ட இந்த கல்யாண விஷயத்தை பற்றி பேசி அவமானப்படுத்திட்டு இருக்காங்க.
இதை பார்த்த ஜெனியும், என்ன பாட்டி இது, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க, இங்கே பாக்கியா ஆண்டி மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்காம மறுபடியும் இங்கே பாக்கியா ஆண்டியவும் கோபி அங்கிளையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியல? ஏன் அவங்க நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையா? நீங்கள் அமைதியாக இருங்க, இருக்கிற எல்லாரு எல்லாத்துக்கிட்டையும் தேவையில்லாமல் பேசி ஏன் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்ல இனியா அழுதுட்டு இருக்கிறத ஈஸ்வரி பார்த்துட்டு, என்ன ஜெனி என்கிட்டயே இவ்வளோ திமிரா பேசுகிற, பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், என்கிட்ட பேசின மாதிரியே ஏன் இனியாவையும் திட்டி அழ வச்சிட்டியா, என் பேத்தி எதுக்காக அழுகிறா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஜெனியும் நடந்த எல்லாத்தையும் எல்லாரும் முன்னாடியும் சொன்னது மட்டும் இல்லாமல் இனியாவோட ஃபோனை வாங்கி அதில் இனியா யாருக்கெல்லாம் அந்த ஃபங்க்ஷனில் எடுத்த ஃபோட்டோவை அனுப்புனாங்கன்றதையும் ரொம்பவே தெளிவாக புரிய வைக்கிறாங்க. இதை பார்த்த பாக்கியலட்சுமி பேரெதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இனியா இதெல்லாம், நீ யார் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஒரு பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கிறியே, இதெல்லாம் உனக்கு தேவையான்னு கேட்க, அம்மா என் ஃப்ரெண்டு தாம்மா, அந்த பையன் வேற யாரும் இல்லை, நான் விரும்புகிற பையன்தாம்மா, இதில் என்னம்மா தப்பு இருக்குது, படிக்கிற வயசில் விரும்பக்கூடாதாமா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் கோபி, செழியன் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வர இங்கே இனியா பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு பேரெதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, என் பொண்ணு இனியா இப்படி படிக்கும்போதே ஒரு பையனை விரும்புகிறாளா, அதுவும் கேள்வி கேட்டால் இப்படி எதிர்த்து பேசுகிறாளே அப்படின்னு கோபி பார்த்துக்கிட்டே இருக்க உடனே பாக்கியா ரொம்ப கோவமாக இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என் முன்னாடியே இவ்வளோ தைரியமாக பேசுகிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டல, நீ ரொம்ப சின்ன பொண்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க, படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காமல் இப்படி உன் இஷ்டத்துக்கு செய்ய வேண்டியது தான் செய்வேன்னு நினைக்கிறல்ல, முதல்ல காம்படிஷனில் கலந்துக்கணும்னு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சேன், உன் விருப்பத்தின் பிர படியே ஆகட்டும்னு சொல்லி நானும் எல்லாத்துக்கும் சரி சொன்னேன், ஆனால் இப்போ நீ படிக்கும்போது இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, யாராக இருந்தாலும் சரி இது தப்புனா தப்பு தான், நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே அழுதுகிட்டே இனியாவும், அப்பா பாருங்கப்பா அம்மா எப்படி பேசுகிறாங்கன்னு, எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்துகிறாங்க, நான் என்னப்பா அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்க உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, இனியாமா பாக்கியா பேசுறதுல என்ன தப்பு இருக்கு, நீ படிக்க வேண்டிய வயசுல இப்படி அந்த பையன்கிட்ட பேசுறதே தப்பு தானம்மா, முதல்ல படிச்சு முடி, அப்புறம் நீ என்ன விரும்புறியோ அதை எல்லாத்தையும் நான் செஞ்சு வைக்கிறேன், ஆனால் அது வரைக்கும் நீ யார்கிட்டையும் ஃபோனில் பேசவும் கூடாது, இனி நான் ஃபோனை உனக்கு தரவும் மாட்டேன், நீ நான் உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் இப்படிலாம் செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா இனியா அப்படின்னு கேட்க, அப்பா போதும்பா, எல்லாருமே நான் செஞ்சது தப்புன்னு சொல்கிறீங்களே, அப்போ அம்மாவும் நீங்களும் எவ்வளோ தப்பு செஞ்சுருக்கீங்க, அதை நான் இன்னும் கேள்வி கேட்கவே இல்லையே, நாங்கள் எல்லாரும் வளர்ந்துருக்கோன்னு கூட தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு இங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, குடும்பமே வேண்டான்னு ராதிகா தான் ரா முக்கியம்னு அவங்க வீட்டில் போய் இருந்தீங்க. அதெல்லாம் தப்பு இல்லையாப்பா? நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்புன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கே இத்தனை மாதம் ஆயிருக்கு. மறுபடியும் அம்மா வீட்டில் வந்து இருக்கிறீங்க. ஆனால் நான் இந்த வயசில் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறதெல்லாம் தப்புன்னு நீங்கள் எப்படிப்பா சொல்லலாம்? அது மட்டும் இல்லாமல் நான் விரும்புகிற அந்த பையன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்ல உங்கள் யாருக்கும் முதல்ல எந்த உரிமையும் இல்லை. நான் நினைக்கிறத மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக இனியா இங்கே கோபி கிட்ட பேச ஆரம்பிக்க, இதை பார்த்து பேரதிர்ச்சியான பாக்கியா பதில் பேசாமல் பார்த்துக்கிட்டே இருக்க கோபி சொல்கிறாங்க, என்ன இனியாமா நீ ஏன் இப்படி என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாமல் நீ செய்கிறது தப்புன்னு சொல்கிறத விட இப்போ அது தேவையில்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்க. முதல்ல உன் படிப்பை முடி, அதுக்கப்புறமாவும் நீ அந்த பையனை விரும்பினா கண்டிப்பாக நானே எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன். ஆனால் இப்போ இதெல்லாம் தேவையில்லை. முதல்ல உன் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறான்னு உனக்கு தெரியும்ல. நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு உணர்ந்துட்டேன், திருந்திட்டேன். மறுபடியும் அதை பற்றி நீ எதுக்காக பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே இனியாவும், அப்பா நீங்கள் திருந்திட்டீங்கப்பா, ஆனாலும் ஒவ்வொரு நாளும் என் அப்பாவை நினச்சி நான் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பேன். என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒன்று சேராமல் இப்படி எங்களையும் பார்த்துக்காம இருக்கிறாங்களேன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். வீட்டில் எனக்கு பாசம் கிடைக்கல, அதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பேச ஆரம்பித்தேன். இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி நல்லாவே யோசிக்கிற அந்த பையன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்ல, இப்படி எதிர்த்து பேசிக்கிட்டே போன இனியாவை பார்த்து ரொம்பவே கோவமான கோபி, போதும் இனியா, இதுக்கு மேலே பேசினா அவ்வளவுதான் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு கோபி. உடனே அழுதுகிட்டே, அம்மா பாத்தீங்களா அப்பா என்ன செய்கிறாருன்னு? உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அப்பா தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்காரு. நீங்களும் அப்பாவும் என்னைக்கு ஒன்று சேர்றீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் பேச்சை கேட்பேனே தவிர்த்து மற்றபடி நீங்கள் யாரும் என்ன சொன்னாலும் என் மனசை நான் மாற்றிக்க போகிறதும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசாமல் இருக்க போகிறதும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா நானும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்திருப்பேன். அம்மாவோட பாசமும் ஒழுங்காக கிடைக்காம அப்பாவும் இப்படி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரேன்னு நிம்மதியே இல்லாமல் இருந்தப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு சந்தோஷத்தையே தந்தாங்க. அவங்க மட்டும்தான் என் கூட பேசி என்னை சிரிக்க வச்சாங்க. அதனால தானேப்பா இப்படி எனக்கு விருப்பப்பட்ட பையன் கூட நான் வாழணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ நான் நல்லா படித்து முன்னேறணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த பையன் கூட பேசக்கூடாதுன்னு யார் சொன்னாலும் என் மனசை நான் மாற்றிக்க போகிறதில்ல, உங்கள் பேச்சையும் கேட்க போகிறதில்லன்னு அடம்பிடிச்சு பேசின இனியா ரொம்ப கோவத்தில் அழுதுகிட்டே அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா கோபி, உன் பொண்ணு இனியா எப்படி பேசிட்டு போறான்னு. இது எல்லாத்துக்குமே காரணம் நீயும் பாக்கியாவும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக இந்த குடும்பத்தை நடத்தியிருந்தா உன் பசங்க உன்னை எதிர்த்து பேசியிருக்க மாட்டாங்க. இனியா என்ன முடிவெடுத்திருக்கான்னு பாரு. இனியாவது உங்களுக்காக இல்லைனாலும் இனியாவுக்காகவும் உங்கள் பசங்களுக்காகவும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா இனியா என் வாழ்க்கையில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டான்னு அவ இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்துருவா. இனி உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் உங்கள் பசங்களுக்காக இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை பாக்கியாவும், அத்தை என் மனசை புரிஞ்சிக்காம என் சந்தோஷம் என்னன்னு தெரிஞ்சிக்காம இத்தனை நாள் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்ட என்னை நீங்களே புரிஞ்சிக்கல, என் பொண்ணா புரிஞ்சுக்க போறா?
இனியாவுக்காகலாம் நான் என் மனசை மாற்ற போகிறதும் இல்லை, என்னுடைய முடிவை நான் மாற்றிக்க போகிறதும் கிடையாது. கோபி கூட நான் என்றைக்கும் ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன். முடிஞ்சால் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருங்க. ஆனால் என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கலான்னு நீங்கள் யார் நினச்சாலும் அது நடக்க போகிறதே இல்லை. என்னை நிம்மதியாக இருக்க விடுங்கத்த. இனியா செஞ்ச தப்பை சொல்லி புரிய வைப்பீங்கன்னு பார்த்தா மறுபடியும் எனக்கு ஒரு புது வாழ்க்கையை அமைச்சு தரதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்கிறீங்க போல. நீங்கள் இப்படி செஞ்சுட்டு இருக்க போய் தான் இங்கே இனியாவும் எங்கள் பேச்சை கேட்காம இருக்கா. நான் இனியா கிட்ட பேசி சொல்லி புரிய வைக்கிறேன். அது வரைக்கும் என்னையும் கோபியவும் சேர்த்து வைக்கணும்னு இன்னொரு முறை என் முன்னாடி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. என் பொண்ணு இனியா என்னையே எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டாளே. இனியா நான் சொல்கிற எதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. நானும் பாக்கியாவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறா. ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லைன்னு எனக்கும் தெரியும், பாக்கியாவுக்கும் தெரியும். எப்படி இனியாவுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு இனியா பேசின பேச்சால மனசு வேதனைப்பட்டு நிற்கிறாரு கோபி.